Hi hello friends, இன்றைக்கான வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய நாளாக நிறைய நிறைய கேள்விகளெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களோட பண்ணையில் கோழிகள் மட்டும் எப்படி குறைவான நாட்களில் A grade வாங்குனீங்க, அதே மாதிரி வந்துட்டு 32 நாட்களில் எப்படி கோழிகளை வந்துட்டு நீங்கள் 2.5 கிலோ அளவுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்மளோட சேனலை வந்துட்டு முழுசாக பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நம்மளோட சேனல் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது இல்லைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை போடுறதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோழி வந்துட்டு எத்தனை நாள் கோழி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 25 நாள் கோழிங்க. 25 நாள் வரைக்குமே கோழி பண்ணையில் அவங்க தீனி தரது தான் நம்ம போட்டாகணும். அதுக்கப்புறமேட்டு தான் கொஞ்சம் வெயிட் ஏறத்துக்கு நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் சரியான ரேட் வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நம்ம வெயிட் ஏற்றுறதுக்காக நம்மளே வந்துட்டு இந்த தீனி வந்துட்டு தரணும். அவங்க வந்துட்டு நம்மளுக்கு தரமாட்டாங்க. என்னென்ன போடணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம புண்ணாக்கு தான் போடணும். புண்ணாக்கு எப்படி போடணும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாள் நைட்டு வந்துட்டு இன்றைக்கி காலையில் வந்துட்டு ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேற்று நைட்டே வந்துட்டு நம்ம ஊற வச்சிடணும். அந்த ஊற வச்ச புண்ணாக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அது ஊறி இருக்கும், ஊறாமையும் இருக்கும். அது வந்துட்டு நல்லா உரல் ஆட்டி எல்லாமே தண்ணி பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக வர பதத்துக்கு ஊற வச்சு நல்லா ஆட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு டிங்கருக்கு வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவு அப்படின்ட்டு எடுத்து ஊற்றிக்கிட்டே வந்தோம்னா நம்ம பண்ணையில் அது ஒரு நாள் ஊற்றணும். அப்புறமேட்டு வந்துட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சிட்டு வந்துட்டு இன்னொரு வேலை பண்ணணும். என்ன வேலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மூக்கொடலை வந்துட்டு நல்லா ஒரு 10-15 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கோழி கணக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வாங்கி இதை ஊற்றினா கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். நம்ம பண்ணையில் 8000 கோழிகள் விட்டப்போ வந்துட்டு நம்ம 15 கிலோ கோழிகளுக்கு வாங்கணும் நம்ம வந்துட்டு மூக்கடலை. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் புண்ணாக்குமே வந்துட்டு 10 கிலோ வாங்கணும். இந்த வாட்டி வந்துட்டு நாங்கள் ஒரு 8 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கோம். ஏன்னா இந்த வாட்டி வந்துட்டு கோழிகளுக்கு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கோழிகள் விட்டுருக்கிறதுனால நம்ம வந்துட்டு மூக்கடலை வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கி இந்த வாட்டி வந்துட்டு அரைச்சி ஊற்றணும். மூக்கடலை வந்துட்டு நல்லா அதுவுமே அதே மாதிரி சிஸ்டம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சிஸ்டம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதையுமே இன்னைக்கு காலையில் போடுறோம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நேற்று நைட்டே வந்துட்டு ஊற வச்சுட்டோம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் காலையில் ஆட்டுறதுக்கு வந்துட்டு நல்லா உரல் ஆட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவுமே வந்துட்டு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு ஆட்டி அதையுமே வந்துட்டு கோழிகளுக்கு ஊற்றினா வந்துட்டு அதையுமே ஒரு கிளாஸ் அளவுக்கு தான், ஒரு டிங்கருக்கு ஒரு கிளாஸ் அளவு ஊற்றினா எல்லா கோழிகளும் குடிக்கிற மாதிரி தான் ஊற்றணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தண்ணியை வந்துட்டு ஆஃப் பண்ணிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அதில் டிங்கர்லேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கணும், இருக்கிறதுலையும் நம்ம வந்துட்டு ஊற்றின மூக்கடலையும் சேர்ந்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது குடிக்கிற வரைக்குமே நம்ம வந்துட்டு தண்ணியை திருப்பி விடக்கூடாது. திருப்பி விட்டால் எல்லாம் தண்ணியுமே கலந்துருந்துச்சுன்னா, நிறைய தண்ணி வந்துட்டு கலந்துருந்துச்சுன்னா அதோட பவர் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு எஃபெக்ட் ஆகாது. அதனால வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்ச நேரம் வந்துட்டு ஆஃப் பண்ணிடணும். அதுவும் வந்துட்டு நிறைய நேரம் ஆஃப் பண்ணக்கூடாது. தண்ணி வந்துட்டு எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னா அந்த பக்கம் வந்துட்டு நம்ம திறந்து விட்டுறணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடிக்கலை அப்படிங்கிறதுக்காக அதையுமே விட்டுறக்கூடாது. அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப நேரமுமே அது வச்சிருக்கக்கூடாது, வந்துட்டு குடிச்சிரும். இருந்தாலுமே ஒவ்வொரு பண்ணையில் குடிக்காது, அதனால வந்துட்டு சொல்கிறேன். அதையுமே நிறைய நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே வந்துட்டு அது கெமிக்கலாக மாறிடும். ஒரு நாள் இன்றைக்கி காலையில் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மத்தியானத்துக்குள்ளே அது குடிச்சிருந்துச்சின்னா நம்ம வந்துட்டு தனியாக இன்னொரு தண்ணியை திறந்து விட்டுறலாம். அந்த தண்ணி குடிக்கலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எடுத்து கீழே ஊற்றிட்டு மறுபடியும் புது டிங்கர் மறுபடியும் கழுவி அந்த டிங்கரை வந்துட்டு கழுவி ஒரு நாளைக்கு 2 நாள் கழுவணும். மறுபடியும் மத்தியானம் அந்த டிங்கரை வந்துட்டு கழுவி மறுபடியும் புது தண்ணியில் அந்த இது மறுபடியுமே அரைச்சி ஊற்றுற மாதிரி தான் பண்ணணும். அப்படி பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் கோழிகள் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் ஏறும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் முக்கியமாக நம்ம செஞ்சே ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோழி பண்ணையில் ஒரு நாளைக்கு வந்துட்டு டிங்கரை வந்துட்டு 2 வாட்டி கழுவியே ஆகணும். தண்ணி விடுற டிங்கரை 2 வாட்டி கழுவுனா மட்டும்தான் கோழிகள் வந்துட்டு வெயிட் ஏறும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிங்கரை கழுவுனா தான் ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல வந்துட்டு டிங்கரை வந்துட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் கழுவி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே அந்த டிங்கரில் வந்துட்டு அழுக்கு சேர்ந்திக்கும். அந்த அழுக்கு சேர்ந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்துட்டு கோழிகள் குடிச்சிச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கோழி குடித்த தண்ணியிலிருந்து அந்த கோழிகளுக்கு வந்துட்டு சளி பிடிக்க ஆரம்பிக்கும். சளி பிடிக்க ஆரம்பிச்சிக்கிச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோழிகள் வந்துட்டு வெயிட்டே ஏறாது. சளி பிடிச்சா முக்கியமாக கோழிகள் வெயிட் ஏறாது. அது வந்துட்டு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கோழி பண்ணையில் கோழிகளுக்கு சளி பிடிச்சிக்கிச்சின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் கோழிகள் வந்துட்டு வெயிட் ஏறும். அதே மாதிரி வந்துட்டு கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்துட்டு ஒரு 4-5 நாள் விட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோழிகள் வெயிட்டும் ஏறாது, கோழிகள் வந்துட்டு சாக தொடங்கிரும். அதை வந்துட்டு நம்ம கண்ட்ரோலாக பார்த்துக்கணும். டிங்கரை வந்துட்டு ஒரு நாளைக்கு 2 வாட்டி கழுவியே ஆகணும். அது வந்துட்டு தான் நான் சொல்கிறேன், 2 வாட்டி கழுவுனா தான் கோழிகள் வந்துட்டு வெயிட் ஏறும் அப்படிங்கிறதுனால. அப்புறம் கோழிகளெல்லாம் வெயிட் ஏற இன்னொரு டிப்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காவை வந்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு 20-30 தேங்காவை வந்துட்டு நல்லா அரைச்சி அதையுமே அந்த டிங்கர்லேயே கலந்து விட்டுட்டா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா குடிச்சிரும் கோழிகள் வந்துட்டு. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோழிகள் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் ஏறும். இந்த வாட்டி வந்துட்டு நம்மளுக்கு 13 ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு கிலோவுக்கு. யாரோட பண்ணையிலையுமே அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஏ கிரேடுமே வாங்கிட முடியாது. போன வீடியோவில் சொன்ன மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் கோழி பண்ணையில் வந்துட்டு நம்ம நல்ல பேர் எடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நாங்கள் ஏ கிரேடு வாங்கியிருந்தப்போ வந்துட்டு ரொம்ப எங்களுக்கு இதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்டியே நாங்கள் ஏ கிரேடு வாங்கிட்டதுனால எங்களுக்கு வந்துட்டு 0.5% டிஸ்கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு பைக் கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி அப்படி எதுவுமே கொடுக்கல. இருந்தாலுமே வந்துட்டு கோழியோட விலையை வந்துட்டு உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதே நம்மளுக்கு போதும். அது மட்டும் இல்லாமல் ஏ கிரேடு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை பண்ணை இருந்தும் நம்ம பண்ணைக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. நம்மளோட பண்ணையில் இந்த டிப்ஸை தான் ஃப்ரெண்ட்ஸ் கடைப்பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த டிப்ஸை வந்துட்டு நீங்களும் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட் வந்துட்டு நம்மளுக்கு சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க, எப்படி உங்களோட பண்ணையில் இவ்வளோ வெயிட் வந்துச்சு அப்படின்ட்டு. நம்ம பண்ணையில் வந்துட்டு சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுற டிப்ஸையும் உங்களுக்கு சொல்லிட்டோம். நீங்களும் வந்துட்டு அதை வந்துட்டு நீங்களும் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்களும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம இப்படி சொன்னோம் அப்படிங்கிறத வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் இன்னொரு ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்துட்டு 2 டைம் தீனி கொட்டணும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோழிகளுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தீனி கொட்டினா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா தீனி எடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோழிகள் வந்துட்டு நல்லா தீனி எடுத்தால் மட்டும்தான் கோழிகளுமே வெயிட் ஏறும். அதையுமே வந்துட்டு நம்ம கண்ட்ரோலாக பார்த்துக்கணும். ஒரு நாளைக்கு 2 டைம் கொட்டணும், கம்மி கம்மியாக கொட்டணும். அரை அரை பாக்ஸ் கொட்டிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோழிகள் வந்துட்டு நம்ம போகிறது மத்தியானத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடும். அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு 2-3 மணிக்கு மேலே தொடங்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மறுபடியும் நைட்டு காலையில் அப்படிங்கிறதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடும். ஒரு நாளைக்கு வந்துட்டு 2 டைம் தீனி போடணும். அப்போ தான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக தீனி போடணும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக தீனி போட்டால் மட்டும்தான் அதோட பவர் வந்துட்டு வேலை செய்யும். இல்லைன்னா அது வந்துட்டு காற்றுலையே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு கோழி பண்ணையில் கோழிக்கு தீனி போடும் போது அது வந்துட்டு நம்ம தூக்கி போடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த காற்றுல வந்துட்டு அந்த தீனியில் இருக்கிற அந்த தூள் எல்லாமே பறக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதில் தான் வந்துட்டு சத்தே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த சத்து அந்த கோழி பண்ணை தீனியில் இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு நாங்கள் 2 டைம் தீனி போடுவோம். அதோட எஃபெக்ட் அதுக்கு வந்துட்டு காட்டணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சளிக்கு நீங்கள் எந்த மருந்து குடிப்பீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. சளிக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு இயற்கையாக ஒரு தீனி வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். தீனி அப்படின்னு சொல்லக்கூடாது, அது வந்துட்டு மூலிகை தண்ணி அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கத்தாழையும் மிளகு தக்காளி கீரையும் தான் கொடுத்துட்ருக்கோம். அது வந்துட்டு வெயில் காலத்துலேயும் யூஸ் ஆகும். இருந்தாலுமே சளி பிடிக்கிற ஸ்டேஜ்லேயும் இது ஊற்றுவாங்க. அது வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு சளி பிடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னாவே சூப்பர்வைசர் வந்துட்டு சொல்லுவாங்க, சளி பிடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு, இந்த மாதிரி மருந்து கொடுங்க அப்படின்னு வந்துட்டு கம்பெனியில் எழுதி கொடுப்பாங்க. அது வந்துட்டு நம்ம கம்பெனியில் எழுதிட்டு போய் வாங்கிட்டு வந்து அந்த மருந்து வந்துட்டு நம்ம டேங்க்கில் கலந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதையுமே வந்துட்டு நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, எந்த மாதிரி மருந்து கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. நம்மளோட சூப்பர்வைசரே சொல்லுவாங்க, இந்த மருந்து தான் நம்மளுக்கு கோழிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அவங்க சொல்கிற மருந்து தான் கொடுக்கணும். நம்ம வந்துட்டு தனியாக மருந்து கொடுக்க முடியாது. நம்ம வந்துட்டு இயற்கையாக வந்துட்டு மூலிகை தண்ணி வேணால் கொடுக்க முடியும். அதுதான் சொல்லிட்டேன். கத்தாழையும் மிளகு தக்காளி கீரையும் ரெண்டுமே கலந்து அதையுமே அரைச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்துட்டு குடல் புண்ணுக்குமே தருவாங்க. குடல் புண்ணு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெயில் காலத்துலேயே அந்த ஒரு புண்ணு வரும், அதுக்குமே இதே தான் தருவாங்க. இதே வந்துட்டு நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இதுலேயும் கொஞ்சம் கோழிகளுக்கு வந்துட்டு சளி பிடிக்காமையும் இருக்கும்.
அப்புறமேட்டு கோழிகளுக்கு வெயில் காலத்தில் வந்துட்டு குடல் புண்ணு அப்படிங்கிறது வரும். அப்போ வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 15 லிட்டர் ஆட்டம் பால் வாங்கி நம்மளே வந்துட்டு துவைய வச்சு அதையுமே தண்ணி டிங்கரில் வந்துட்டு கலந்து விடுவாங்க. அப்போ வந்துட்டு அந்த சூட்டு அந்த இது வந்துட்டு குறையும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுவுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் கோழிகளுக்கு. அந்த குடல் புண் வந்துருச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் கோழிகள் வந்துட்டு அதிகமாக தீனி எடுக்காது, சோர்வாக ஒரே இடத்துலையே இருக்கும். அது வந்துட்டு வெயிட் ஏறத்துக்கு வந்துட்டு நம்மளால் அந்த கோழிகளுக்கும் அவ்வளோ சீக்கிரம் அதுவுமே வெயிட் ஏறாது.
அந்த குடல் புண் வந்துட்டு நம்ம இந்த இது யூஸ் பண்ணி வந்துட்டு நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கோழிகள் வந்துட்டு சீக்கிரமாக வெயிட் ஏற ஆரம்பிக்கும்.
நான் இப்போ சொன்ன இன்க்ரீடியன்ஸ் அண்ட் டிப்ஸை தான் நம்மளோட பண்ணையில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு உங்களோட பண்ணையிலையும் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அப்படியே இன்னொரு விஷயத்தை நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க, இருந்தாலுமே நடுவில் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. எதனால் அப்படிங்கிறது தெரியல. நம்மளோட வீடியோ பிடிக்கலையா வந்துட்டு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்து நம்மளை வந்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருக்குது. நம்மளோட வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியும். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கல அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு தெரியும். இன்னொரு வீடியோவில் அதை வந்துட்டு நான் கரெக்ட் பண்ணி போட்டுக்குவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்தடையும்.